வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி நம்ம கொடுத்ததே ஒரு அருமையான மெத்தடு. நம்ம ஏ போர்டு 6ஆம் நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும். திரும்ப நமக்கு 5ஆம் நம்பர் திரும்ப வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு திரும்ப 5ஆம் நம்பர் கிடச்சிது, ஒரு நல்ல வின்னிங். அது மாதிரி நாளைக்கு நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுது எடுக்கணும்னா எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரே கொஞ்சம் வித்தியாசமாக வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் 556ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து நமக்கு இன்றைக்கி 650ங்கிறது ரிசல்ட்டு. போன வாரம் 032 இல்லையா? 032ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. போன வாரம்னா போன வாரம் கிடையாது, போன மாதம். நான் போன மாதத்தில் வந்து இந்த போன வாரத்தில் வந்து நமக்கு சொர்ண கேரளா வந்து ரிசல்ட்டு கிடையாது. வெள்ளிக்கிழமைக்கு போன மாதம் வந்து உங்களுக்கு ஓணம் பண்டிகையினால் விடிய அன்றைக்கி வந்து லீவு, சரிங்களா? அதனால் நம்ம அதை எடுத்துக்க முடியாது. அதுக்கு முதல் மாதம் வந்து நமக்கு எட்டாவது மாதம் வந்து நமக்கு 032ன்னு நம்ம கணக்கு வந்துருந்துச்சு. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி 19வது ட்ரா போயிட்டுருக்கு. அதையும் நம்ம கணக்கில் வச்சு தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக இன்னும் கூட பெஸ்ட்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. என்னோட கணக்கில் இருக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு வந்து நான் நினைக்கிறேன்னா திரும்ப வந்து நமக்கு மறுபடியும் 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரியும் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக வரப்போ தான் நமக்கு பெண்டிங் நம்பர் வச்சு தான் நமக்கு என்ன நம்பர் வரப்போகுதுங்கிறத நம்ம என்றைக்குமே முடிவு பண்ணுவோம். அது மாதிரி பெண்டிங் நம்பர் வரப்போ உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து உங்களுக்கு 13 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 8 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 3 நாளாக பெண்டிங்கு, சரிங்களா? இப்போ வந்து நம்ம இப்போ எப்படி பார்த்தாலுமே ஒரு போர்டு அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டில் 1ஆம் நம்பர், சரிங்களா? அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 5, சி போர்டில் 5 தான், 2 தான், இவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் வேணால் அதிகமாக இருக்குது. ஏ போர்டில் 27, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து நமக்கு 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரு ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் முதல்ல இருக்குது, பிரதானமாக இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6க்கு 3 ஆடலாம் ஒன்று, அதே மாதிரி 5க்கு 3 ஆடலாம். அதே மாதிரி தான் நமக்கு எட்டாம் நம்பர் அதே கணக்கில் கொடுக்குறதுனால 2 நம்பரும் சேர்த்தே கொடுக்குறோம். கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. 8 வரணும் அல்லது 3 வரணுங்கிற மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். நான் ரெண்டுமே வந்து சளைச்சதில்லை. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பரும் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு 13 நாளாகவும் பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 21 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஏன்னா 6ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பரும் 5ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். இது ரெண்டும் ஒரே மாதிரி, இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் ஆடுறாங்கன்னா இந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 9ஆம் நம்பரை 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போல் 9, பி போல் 1, சி போல் வந்து 13. ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 நாளுங்கும் போது அதிகமான பெண்டிங் நம்பரு 4 நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு 4ஆம் நம்பர் வரலேட்னாலும் வேறு மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. நான் அதனுடைய பாசிட்டிவிட்டியில் பார்க்கும்போது இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 6, 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் வந்து நமக்கு 1, சரிங்களா? இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது.
ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் 6ஆம் நம்பர் வந்து நமக்கு வந்துருந்துச்சு. நமக்கு இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 24 நாள் கழிச்சு நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? அது மாதிரி வருது. அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 18. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 13, சி போர்டில் 21. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா 2 போர்டு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுவர்ண கேரளா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா பெண்டிங் நம்பரில் 13, அதே மாதிரி 21, 2 போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், நாளைக்கு ஆடனா 8ஆம் நம்பர் ஆடலாம், அல்லது 21 நாளாக இருக்க சி போர்டு பெண்டிங் நம்பர் ஆடலாம் இல்லையா? நாளைக்கு 2ல் ஏதோ ஒரு நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 29, சி போர்டில் வந்து 5. அப்போ நமக்கு இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் 2 போர்டு பெண்டிங். இப்போ 2 போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 9ஆம் நம்பர் ஒரு 2 போர்டு பெண்டிங், 8ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங், அதே மாதிரி 3ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங். அதே மாதிரி தான் நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் ஒரு 11, பி போர்டில் வந்து 25, சி போர்டில் வந்து நமக்கு 8. இதுவும் 2 போர்டு பெண்டிங்னு நிற்கிது. அப்போ இது வரைக்கும் 0லாம் 2 போர்டு பெண்டிங்னு நின்னதே கிடையாது. சரிங்களா? அது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ 4 போர்டுமே 2 2 போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. இதையும் கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு வந்து இன்னும் அதாவது நான் நினைக்கிறேன்னா ஃபஸ்ட்டு வந்து 5 நம்பர் தான் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் பார்த்தோன்னா எல்லா நம்பரும் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தாலும் 5 நம்பர் தான் இருக்குன்னா அப்போ அடுத்தடுத்து அதிகமாக பெண்டிங் விழுந்துக்கிட்டே இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா ஒரு நம்பர்னால் ஒரு நம்பரை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. எல்லா நம்பரையும் ஆர்வேஜாக ஃபோக்கஸ் பண்ணி ஆடினா தான் பெண்டிங் நம்பர் விழுகாமல் இருக்கும். அப்படி பார்க்காம இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரே மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு நம்பர் வர்றதை கையில் வர்றதை எடுத்து விடுறதுனா உங்களுக்கு இந்த மாதிரி ஆகும். சரிங்களா? அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர் தான் நமக்கு வரலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு பெண்டிங் நம்பர் பெஸ்ட்டாக வரணும். இல்லைன்னா நமக்கு இந்த பேட்டர்ன் மேட்ச்டாகவே ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேட்டர்னில் வர மாதிரி கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் பேட்டர்ன் நம்பரே வரலாம்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருதுன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, 650ன்னு ஆனாங்க. இந்த 650க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர். ஏன்னா அவங்களுக்கு 6க்கு 8 5க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 8ஆம் நம்பருங்கிறது நம்ம இங்கே பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக தெரியுது. அது மாதிரி 8ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. 8ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 6க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துரும். இந்த மாதம் நமக்கு அந்த மாதிரி நிறைய நம்பர் இருக்குது. 6க்கு 8ங்கிற நம்பர் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சொல்ல வேணாம் 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 0க்கு 8ங்கிறது நமக்கு அசால்ட்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அப்போ அது ரெண்டு நம்பருக்குமே 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது 1க்கு 8, 5க்கு 8, 0க்கு 8 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் இங்கே மேட்சாக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ 8ஆம் நம்பர் எது நீங்கள் அடுத்த ஆல் போர்டில் போடுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் 8ஆம் நம்பர் எடுத்து போடலாம். 8ஆம் நம்பருக்கான சோர்ஸு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர். 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது அதிகமான பெண்டிங் நம்பர் 2 போர்டுமே இருக்குது. ஏ போர்டுலேயும் பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 30 14 நாளாக பெண்டிங்கு, இங்கேயும் 30 நாளாக பெண்டிங் கிட்டத்தட்ட. அப்போ நம்ம அதையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் 9ஆம் நம்பர் இருக்குது. அப்போ 6க்கு 9, 5க்கு 9, 0க்கு 9. ஏன்னா இதுவும் வந்து பெரிய சின்ன நம்பர் தான். இப்போ சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற டார்கெட்டு தான் நமக்கு எப்பயுமே ஃபிக்ஸ் ஆகும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 0க்கு 9, அதே மாதிரி 5க்கு 9, 6க்கு 9ங்கிற ரெண்டு நம்பருமே மூணு நம்பருமே ஒரே மாதிரி மெத்தடில் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன் பேசிக்காக 9 நம்பர் மட்டும் டார்கெட் பண்ணுறேன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் ஒரு 15ன்னு வச்சுங்களேன், இங்கே ஒரு 30 29 அப்படின்னு கணக்கு நான் இன்னையோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு 30, அப்போ 15, அப்போ வந்து கிட்டத்தட்ட 45 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. அப்போ அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக 9 நம்பருக்கான சோர்ஸ் 14 29 அப்படிங்கிற அந்த மெத்தட்லேயே நமக்கு மறுபடியும் வரணும். வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். சேம் டைம் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நம்பர், அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து 9 நம்பர் அப்படியே உட்கார்றக்கும் அந்த 8ஆம் நம்பர் அப்படியே உட்காரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இந்த ரெண்டு நம்பரையுமே நம்ம எதிர்பார்க்கிறோம். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 8ஆம் நம்பர் கொடுத்துருவோம்னு வச்சுங்களேன். 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அதுவும் உங்களுக்கு என்னென்ன காரணம், என்ன முக்கியத்துவம் வாய்ந்த நம்பராக இருக்குங்கிறது தெரிஞ்சுட்டு அடுத்து வந்து 9ஆம் நம்பர். ஏன்னா 8 9 அப்படிங்கிற நம்பர் வந்து இப்போதைக்கு நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர். ஏன்னா இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் வந்து 0 65 தான் ஆடினாங்க, 0 65 தான் ஆடினாங்க, 650 ஆடினாங்க இல்லையா? 650க்கு வந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 6 5 9 0. நீங்கள் எப்படி பார்த்தா 0 59 அப்படி பார்த்தாலும் நமக்கு அதே மாதிரி தான் வரும். அப்போ வந்து 0 6 5ங்கிற இந்த மூணு நம்பரில் வர்றதுனால இது மூணுமே வேல்யூவில் ரொம்ப சின்ன நம்பர். இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மூணுமே பெரிய நம்பர். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும். சரிங்களா? அந்த மாதிரி விழுந்தாங்க உங்களுக்கு 8ஆம் நம்பர் வந்து விழுகிறதுக்கும் அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் அந்த கணக்கில் வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 8 9ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கொடுக்குறேன்னா 6க்கு 7, 6ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர், அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர், 0க்கு 7ஆம் நம்பர். ஏன் மூணு நம்பருக்குமே 7 நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் 6க்கு 6ஆம் நம்பர் வந்தால் 7ஆம் நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட இல்லையா, ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. எதிர்பார்க்கலாம் நாளைக்கு திரும்ப அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 6க்கு 7, 5க்கு 7, 0க்கு 7 இந்த மூணு போர்டுலையுமே 7ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படிங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் தான் மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் 7ஆம் நம்பர் என்னமோ கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதுக்கப்புறம் 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் எதுக்கு திரும்ப கொடுக்குறீங்கன்னு கேட்டால் 5ஆம் நம்பர் கொஞ்சம் வர மாதிரி தான் தெரியுது. 6க்கு 5, 5க்கு 5, 0க்கு 5. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரே திரும்ப நமக்கு என்ன கொடுத்தாங்க, 5ஆம் நம்பர் தான் கொடுத்தாங்க. நமக்கு என்ன கொடுத்தாங்க, 556ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுலேயும் 5 6ங்கிற நம்பர் வருது. அப்போ எப்படி பார்த்தாலுமே இதுக்குள்ளே வந்து மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம 8 9 7ங்கிற நம்பருக்குள்ளே வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.